வணக்கம் மக்களே, வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடக்க தோட்டத்துக்கு வந்து தண்ணி எடுத்து விடலாம் தென்னை மரத்துக்கு அப்படின்ட்டு வந்திருந்தோம். அப்படியே கூட வந்து உரமும் கரைச்சி விடலான்னு சொல்லி வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஃபெர்டிலைசர். இது வந்து அதிகமாக வந்து காயை வந்து பிடிக்க வைக்கும், குருமையை உழுகிறத வந்து தடுக்கும். ஸோ வந்து கரைக்கலான்னு வந்தோம், பட் ஆனால் கரண்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பூடுகளாக இருந்துச்சு. இந்த பூடு வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தி பூ மாதிரியே வரும். ஆனால் வந்து அதில் முள் முள் மாதிரி வந்து துணியில பிடிச்சிக்கும். சரி, அந்த பூடெல்லாம் அங்கங்கே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கையிலேயே பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்னு பிடுங்கிட்டு, அப்புறம் கரண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து விட்டு தண்ணி எடுத்து விட்டு தென்னை மரத்துக்கு ஒரு ரவுண்டு பாட்டு மருந்தை வந்து ஊற்றி கலக்க ஆரம்பிச்சிட்டோம். உரத்தை வந்து அப்படியே வெஞ்சுரி மூலியமாக கரைச்சி விட்டு எல்லா மரத்துக்கே வந்து இது ஸ்ப்ரெட் ஆயிருங்க. ஸோ அதனால் வந்து நாங்களும் கரைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூறு மரத்துக்கு அஞ்சு லிட்ரு வீதம் வந்து இதை வந்து வேர் மூலியமாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து தண்ணியிலேயே வந்து உரம் மாதிரி கரைச்சி விடலான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து வேர் மூலியமாக கட்டுறதுக்கு வேலையும் ஆகும், இல்லை ஆள் வச்சு தான் கட்டுற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த காடு கொஞ்சம் பாறைக்காடுங்கிறதுனால அதிகமாக வேரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் நாங்கள் வந்து வெஞ்சுரி மூலியமாகவே கரைச்சி விட்டு தண்ணியும் காலி பண்ணியாச்சு, தொட்டி தண்ணி. ஸோ போர் மோட்டரை எடுத்து விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.